இப்போது வீர சாகசம் புரிந்தவர்களுக்கு விருது வழங்கும் விழா. முதல் விருது பெறுபவர் திரு கே செல்வரத்னம். அடுத்து விருது பெறுபவர் வீராசாமி.
யோ நாயுடு, உங்க கூப்பிடுறாங்க, போயா போய் விருது வாங்கிக்க போ.
எனக்கு விருதா?
ஆமையா, நீதான் எங்கேயுமே கை நீட்டாதவனாச்சே, நன்னடத்தைக்காக விருது கொடுப்பாங்க, போய் வாங்கிட்டு வா போயா.
யோ ஏன் தள்ளுற? பாருங்க சார், தள்ளி விடுறான்.
What is this? Who is Veerasamy?
நீ என்ன வீராசாமியா?
நாயுடு வீராசாமி.
நான் அதை கேட்கல, உன் இனிஷியல் என்னையா?
K Veerasamy.
You stupid! Medal K வீராசாமிக்கு இல்ல, ஏ வீராசாமிக்கு தான். Get out man!
Sorry sir.
ஏன்டா எந்திரிச்சிட்டீங்க?
உங்க அப்பா வந்துட்டாரா?
அவர் கிடக்குறாரு, நீங்க உட்கார்ந்து விளையாடுங்க.
டேய் எந்திரிச்சு போங்கடா.
டேய் நில்லுங்கடா.
டேய் ఏమిటా అది గుండాటం? ఏడ స్కూలుకు పోలే? చెప్పురా, ఏడ స్కూలుకు పోలే?
தலைவலி.
తలవలియా? ఇక్కడ చూడరా, తలకాయ నొప్పిని తెలుగులో చెప్పు.
தெலுங்குல செப்ப முடியாது, தமிழ் தான் செப்புவேன்.
ఒరే నాన్న తెలుగు వాడరా.
எங்க அம்மா தமிழ் தானே, நான் தமிழ் தான் பேசுவேன். இனிமேல் எங்கிட்ட பேசாத, அம்மா கடையில் இருக்கு, அங்க போய் பேசிக்கோ.
பாவா எப்ப வந்தீங்க? உள்ள போய் காஃபி சாப்பிட்டீங்க, நான் வியாபாரத்தை முடிச்சிட்டு வந்துடுறேன். எங்க ஒரு டஜன் போதுமா இல்ல ரெண்டு டஜனா தரட்டுமா?
ஐயோ, அவங்க கேக்குறத பார்த்தா இந்த கடையே வாங்கணும் போல இருக்குது. ஆனா வருமானம் தான் பத்தல.
చిన్న పాప ఇక్కడ రా,
பாவா பிஸியா இருக்கேன் பாவா.
நான் கூப்பிடுறேன்ல, வா.
கொஞ்சம் இருங்க, என் ஹஸ்பண்ட் கூப்பிடுறாரு, என்னன்னு கேட்டுட்டு வந்துடுறேன்.
இது பார், நீ முதல்ல அந்த பழக்கடையை மூட போறியா இல்லையா?
நல்ல வெயில் வந்திருக்கீங்க.
வேத்திருந்தா பரவாயில்ல, நீ அந்த கடையை மூட போறியா இல்லையா?
நான் எதா இருக்கீங்க, காஃபி கொண்டு வரேன்.
இத பாரு, நீ காஃபி பின்னால பேச்ச மாத்தாத. నేను చాలా சீரியஸுக்கு மாட்டாடுతున్నాను.
இப்ப என்ன என் மேல சந்தேகப்படுறீங்களா?
சி சி சி, நீ நெருப்பாச்சே. அவ்வளவு சீக்கிரம் உன்னை ஒருத்த தொட விட்டுருவியா என்ன? நீ கடையில பழம் கொடுக்கும் போது கூட நான் கவனிச்சிருக்கிறேன், யாரு கையும் பற்றக்கூடாதுன்னு நேக்கா தட்டுல வச்சால இப்படி நீட்டுறேன். சின்ன பாப்பா, நீ எல்லா விஷயத்திலையும் தங்கம். இந்த கடை சமாச்சாரத்துல மட்டும் ஏன் இவ்வளவு பிடிவாதமா இருக்கிற? இது என்னுடைய கௌரவ பிரச்சனை.
டம்ளரை புடிங்க புடிங்க. இன்னைக்கு கவர்மெண்ட்ல வீர பதக்கம் கொடுக்குறாங்கன்னு போனீங்களே, எவ்வளவு வாங்கிட்டு வந்தீங்க?
இல்ல, அது ஒரு அஞ்சாறு கிடைக்க வேண்டியது, எல்லாமே மயிரிழையில மிஸ் ஆயிருச்சு.
வருஷம் வருஷம் இப்படிதான் மிஸ் ஆகுதா?
அது
சொல்லுங்க.
இல்ல, அடுத்த வருஷம் எப்படியாவது கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணி ஒரு பதக்கமாவது வாங்கிட்டு வந்துடுறேன்.
இதே வீதியில நாலஞ்சு போலீஸ்காரங்க இருக்காங்க. நாளைக்கு அவங்க பொண்டாட்டி எல்லாம் கொழையடியில ஆளுக்கு ஒரு பதக்கத்தை கொண்டு வந்து நீட்டுவாங்க. நான் மட்டும் வெறுங்கையை வீசிட்டு போனா என் கௌரவம் எப்படி இருக்கும்?
கொஞ்சம் சங்கோச்சமா தான் இருக்கும்.
ஹெட் கான்ஸ்டபிள் போஸ்ட்ல உன் புருஷன் அஞ்சாறு வருஷமா ஆணி அடிச்ச மாதிரி இருக்காரு, ப்ரமோஷன் எதுவும் கிடையாதான்னு என்ன குத்தி காட்டுறாளுங்க. அப்ப எனக்கு எப்படி இருக்கும்?
கொஞ்சம் அதிகப்படியா துயர், துக்கம், சங்கோஜம் எல்லாமே சேர்ந்துதான் இருக்கும்.
யாருக்கும் எந்த பதிலும் சொல்ல முடியாம எல்லா துக்கத்தையும் என் மனசுல போட்டு புழங்கிட்டு இருக்க. நீங்க என்ன கேள்வியை கேக்குறீங்க. போய் போய் ஒரு போலீஸ்காரனுக்கு பொண்டாட்டியா போறேன்னு எங்க அம்மா அப்பவே சொன்னா, பாவி நான் கேட்காம போயிட்டேன்.
ஐயோ, ஏன் நீ சின்ன பாப்பு ஒத்து ஏடவுத்து. நீ இழிச்சு வாய்த்தரமா இருந்தா எல்லா பொம்பளையும் எல்லாம் தான் பேசுவாளுங்க. அவளுக்கு புருஷனெல்லாம் யோகியமா? அவங்கள பத்தி எனக்கு தெரியாது. ஆறு மணிக்கு டியூட்டி முடிஞ்சதும் கரெக்டா அடுத்த அஞ்சாவது நிமிஷம் வீட்டுக்கு வந்து உன்னையே சுத்தி சுத்தி வரல. என் புருஷன் கால் தூசுக்கு வருவான் உன் புருஷன் நீ ஒவ்வொருத்தையும் அடிச்சு பேசியிருக்க வேண்டாம். எல்லாரையும் வீக் பாயிண்ட் பேசினா நீ பிளஸ் பாயிண்ட் பேசிருக்கணும்.
ஒரே ஒரே சால்ரா நீ பிளஸ் பாயிண்ட் ஒட்டு பிளஸ் பாயிண்ட் அண்ணன் பெடுத்துண்டா.
అసలు నీకేం తెలియదు, నువ్వు గమ్మటుండు.
தாதா, நான் இந்த வீட்டு மருமகம். எது பேசினாலும் தமிழ்ல எனக்கு புரியுற மாதிரி பேசினா போதும்.
உனக்கு சப்போர்ட் தாண்டி நான் பேசுறேன். ஏண்டா உனக்கு எவ்வளவு சம்பளம் வருது?
எல்லாம் புடிச்சது போக எயிட் ஹண்ட்ரட் சம்திங் வருது.
அந்த எட்டு நூறுல என்ன செலவு பண்ணி குடும்பம் நடத்த முடியும்னு நினைக்கிறேன். இப்ப இருக்கிற விலைவாசில நீயும் நானும் உன் பொண்டாட்டி மூணு பேரும் சாப்பிடறதுக்கே சரியா போயிடும். வீட்டுல மத்த செலவே இல்லையா?
அதுக்கும் என் வாசல்ல கடை வச்சிருக்க என்ன சம்பந்தம்?
நிறைய சம்மந்தம் இருக்குடா. எதிர் வீட்டுக்காரன் உன்ன மாதிரி ஹெட் கான்ஸ்டபிள் தானே, அவருக்கு மூணு ஆட்டோ ஓடுது. எப்படி உங்களுக்கு கையில நீட்ட வேண்டித்தானே? அது கூட சாமர்த்தியம் இல்ல. பாக்கெட் எடுக்கடா பெருசா.
இருங்க இருங்க, நீங்க ரெண்டு பேரும் என்ன ஒரு போலீஸ்காரன் பொண்டாட்டி அம்மாவும் பேசுற மாதிரியா பேசுறீங்க? இந்த வீராசாமி நாயுடு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு எக்ஸாம்பிளா இருக்க போறேன். ஐ மீன் எடுத்துக்காட்டு. நான் வாழ்க்கையில கடைசி வரைக்கும் ஒரு வீரப்பதக்கம் கூட வாங்க மாட்டேன், அது வேற சமாச்சாரம். ஆனா வெளியே கை நீட்டாங்கிற ஒரு கரும்புள்ளி எந்த காரணம் கொண்டு வாங்க மாட்டேன். இது அம்மா பையனை ஒட்டு.
திட்டு. இதுதான் கௌரவம்னு நினைச்சேன்னா கடை பத்தி பேசாதே. வாய் மூடிக்கிட்டே ரேஷன் கடைக்கு போயிட்டு வா.
ஆஞ்சநேயரே, இந்த சூடம் நான் கொடுத்த சூடம்னு நினைச்சுக்கோ.
ம்,
ஆஞ்சநேயரே, ராமருக்கு நீ எப்படியோ அப்படித்தான் நான் உனக்கு. இன்னும் சொல்ல போனா நீ ராமரை மட்டும்தான் கும்பிடுவேன். ஆனா நான் ரோட்ல ஒரு குரங்காட்டி குரங்கு கூட்டு போனா கூட அதுக்கு கன்னத்துல போட்டு கும்பிட்டுக்குவேன். அப்படிப்பட்ட என்ன சோதிக்கலாமா? எனக்கும் போலீஸ் உத்தியோகத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? எங்க அப்பனும் தாத்தனும் போலீஸ் உத்தியோகத்துல இருந்தாங்கிறதுக்காக எங்க அம்மா என்ன மாட்டி விட்டுருச்சு. கேஸ் பிடிக்கலன்னா பெரிய ஆபீசர் திட்டுறாங்க, காசு வாங்கலன்னா பொண்டாட்டி அம்மாவும் திட்டுறாங்க. அவ்வளவு எதுக்கு என் பையனே என்ன மதிக்க மாட்டேங்கிறானே. உன் வால்ல நெருப்பு வச்சு விட்டப்போ நீ என்ன அவஸ்தையை அனுபவிச்சியோ அதை விட மோசமான ஒரு அவஸ்தைய ஒவ்வொரு நாளும் நான் அனுபவிச்சுட்டு இருக்கிறேன். இத பாரு ஆஞ்சநேயரே, உண்மையிலேயே உனக்கு சக்தி இருந்தது, என் மேல அன்பு இருந்ததுன்னா ஏதாவது ஒரு ரூபத்துல வந்து என்ன காப்பாத்து ஆஞ்சநேயா, காப்பாத்து.
அண்ணா போலீஸ்.
டேய், பேசாம உட்காருங்கடா. சோடா பாட்டில் ஆசிட் எல்லாம் ரெடி பண்ணுங்க. இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாத்துருவோம். வாங்க.
ஏன்பா இந்த ஒரு வழிதான் இருக்கா? பின்னாடி வேற ஏதாச்சும் வழி இருக்கா?
எனக்கு ஒண்ணும் தெரியாதுங்க. இந்த ஒரு வழிதான் சார்.
யோ, நீங்க எல்லாரும் சுத்தி ரவுண்ட் பண்ணி இல்லைங்க, யாரும் தப்பிச்சிடாதபடி பத்திரமா பாத்துங்க.
Okay sir.
யோ வீராசாமி, நீங்க வாயா. யோ நீங்க எல்லாரும் போங்க. வீராசாமி என்ன பண்ற? மேல போய் அங்க இருக்கிறவங்கள நாலு சாத்து சாத்தி கீழே அனுப்பு, மத்தத நான் பாத்துக்கிறேன். யோ என்ன பண்ணிட்டு இருக்க? போமேன்.
இல்ல சார், மேல ஒரே இருட்டா இருக்கு. அது மட்டும் இல்லாம உள்ள எத்தனை பேர் இருக்காங்களோ, என்னென்ன ஆயுதம் எல்லாம் வச்சிருக்காங்களோ, வெறும் குச்சியை மட்டும் நம்பி எப்படி சார் போறது?
நீ எல்லாம் ஒரு போலீஸ் ஏட்டு, போலீஸ்னா ஒரு தைரியம் வேண்டாமாயா? போயா.
ம் சார், ஒரு நல்ல ஐடியா.
என்ன?
இந்த கண்ணீர் பூ குண்ட ஜன்னல் வழியா வீசினோம்னா உள்ள எரிச்சல் தாங்காம அவங்க எல்லாம் ஓடி வந்துருவாங்க. அப்ப அரெஸ்ட் பண்ணிடலாம்.
யோ தண்ணீர் போய் வீசணும்னு எனக்கு தெரியாதா? அது கொண்டு வரலன்னு தானே உன்ன போக சொல்றது.
என்ன சார், கண்ணீர் பூ கொண்டு வரலங்கிறதுக்காக என்ன பலிகடா ஆக்க பாக்குறீங்களே?
Come on, obey the order.
டேய், எவனாச்சும் கிட்ட வந்தீங்க இந்த ஆளு தீந்தா. ஏய், எல்லாரும் போய் ஜீப்ல இருங்கடா. சீக்கிரம்.
ஏன் பாபா, உன்னை யாரு முந்திரி கொட்டை மாதிரி முன்னால முந்திக்கிட்டு முந்திக்கிட்டு போக சொன்னா?
பெரிய ஹீரோ. இல்ல இல்ல சார், சாரி.
ஏன் பாபா, நீங்க தான் ஹெட் கான்ஸ்டபிள் ஆச்சே. இவனுங்க ரெண்டு பேரும் தடிமாடு மாதிரி இருக்கானுங்களே, எவனையாச்சும் முன்னால அனுப்பிச்சிருக்கலாம் இல்ல?
யார் இவனுங்களா?
மாமூல் வாங்குறதுக்கு மட்டும் இவனுக்கு முன்னால போயிருவானுங்க, மத்தபடி இந்த மாதிரி மார்க் வாங்குறதுக்கு என்ன முன்னால மாட்டி விட்டுருவானுங்க.
இது பாருங்க பாபா, எனக்கு உங்க உடம்பு தான் முக்கியம். நீங்க வேணா வேலையை ராஜினாமா பண்ணுங்க. நான் வேணா பழக்கடைக்கு முன்னாலே ஒரு புட்டுக்கடை ஓபன் பண்ணிக்கிறேன்.
புட்டு கடையா?
ஆமாப்பா, உன் பொண்டாட்டி ரொம்ப நல்லா புட்டு சுடுவா, நல்ல வருமானம் வரும்.
ஐயோ ஐயோ வேண்டாம். இன்னும் எவ்வளவு தடவை அடி வாங்கினாலும் பரவாயில்ல, ஒத்தரம் கொடுத்தே சரி பண்ணிக்கலாம். ஒரு பழக்கடை போதும், புட்டுக்கடை வேண்டவே வேண்டாம்.
இருங்கய்யா, வீராசாமி வரட்டும்.
ஐயா, எப்பவுமே வீராசாமி இந்த நேரத்துக்கு கரெக்டா வந்துருவான். இன்னைக்கு என்னமோ லீவுன்னு நினைக்கிறேன்.
அது மட்டும் இல்லைங்க, வீராசாமி ஒரு தொடராளிங்க. அவன் இருக்கிறவன் ஒண்ணுதான், அவன் இல்லாம இருக்கிறவன் ஒண்ணுதான். அதுக்கு நாமளே போய் பிடிச்சிட்டு வந்துடலாம்.
புரியாம பேசாதீங்கய்யா. நாம பிடிக்க போறது தலைவட்டி தாண்டவராயனை. அவன் எப்பவும் கையில கத்தி கம்புன்னு ஆயுதங்களோட சுத்திட்டு இருப்பான். போலீஸ் வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருவான். உங்களை முன்னாடி போச்சுன்னா போவீங்களா? இதே வீராசாமின்னா இழிச்சவாயன். நான் சொன்னேங்கிறதுக்காக எத்தனை பேர் நின்னாலும் கண்மூடித்தனமா முட்டாள்தனமா முன்னாடி போய் நிப்பான். அவனை ரவுடிகள் தாக்கும் போது நாம சுத்தி வளைச்சு பிடிச்சிடலாம்ல.
கரெக்டுங்க. எப்பவுமே வீராசாமி அடி வாங்குற கேஸ் தாங்க நமக்கு சக்சஸ் ஆகுது. அது என்னமோ ஒரு ராசியா போச்சுங்க.
அம்மா லோப்ரா லோப்ரா மாட்டாடுச்சு.
டியூட்டிக்கு போகலையேடா? டியூட்டிக்கு போறேன்னு போனானே.
அம்மா, ஸ்டேஷன்ல இருந்து யாரா வந்து வீராசாமி எங்கன்னு கேட்டா வெளியூர் போயிருக்கான், இன்னைக்கு பூரா வரமாட்டான்னு சொல்லிரு.
டேய் டேய் நில்லுடா, என்ன ஏதுன்னு விவரம் சொல்லுடா.
என்ன எதுனால கேட்டிருக்காத. வீராசாமி வெளியூர் போயிருக்கா, இன்னைக்கு பூரா வரமாட்டான்னு சொல்லிரு. கதவை எந்த காரணம் கொண்டு திறக்காத.
டேய் டேய், நீ பாட்டுக்கு கதை தாள் போடுற, கடை பாத்துக்கிறதுக்கு ஆளு வேண்டாம். உள்ள உன் பொண்டாட்டி இருக்கா, வரட்டும்.
ஏன் பொண்டாட்டி தானே, பரவாயில்ல, சௌரியமா இருக்கு.